அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். குமாரபாளையம் வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரீட்டைனிங் வாலோடைய செகண்ட் ஸ்டேஜ் காங்கிரீட் போடுறோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா பில்டிங்கோடைய பேஸ்மெண்ட்டில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பிட்டுமன் பெயிண்ட் அடித்து மணல் தூவியிருக்கோம். புல் மார்க் வைக்க போகிறோம் பூசுறதுக்காக, அவுட்டரோடைய இன்னரும் அவுட்டரும் பூசுறதுக்காக பண்ண போகிறோம். அது மாதிரி இப்போ அந்த பிட்டுமன் பெயிண்ட் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த விஷயத்தில் பகிர்ந்துக்க போகிறோம். காங்கிரீட் போடும்போது என்னென்ன விஷயம் கவனிக்கிறதுங்கிறதையும், செகண்ட் ஸ்டேஜ் போடும்போது என்ன விஷயம் கவனிக்கிறதுங்கிறதையும் சொல்ல போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மிக்சர் மிஷின் ஓடிட்டுருக்கு. இந்த பக்கம் ரீட்டைனிங் வாலோடைய காங்கிரீட் ஓடிட்டுருக்கு. அப்போ வந்து ரீட்டைனிங் வால் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 அடி போட்டிருந்தோம். போட்டு பிரிச்சுட்டு என்ன பண்ணோம்னா பிட்டுமன் பெயிண்ட் ஃபுல்லாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த லெவல்லேருந்து ஒரு அரை அடி இறக்கி மண் போட்டு கன்சலேஷன் பண்ணிட்டோம். ஒரு சைடு ஃபில் பண்ணல, அப்படியே தான் இருக்குது. ஒரு சைடு வந்து நம்ம நிற்கிறதுக்கு போகிறதுக்கு வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ட்டு ஒரு சைடு ஃபில்லிங் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இது ஃபில்லிங் பண்ணி செகண்ட் ஸ்டேஜ் தான் வெளியே தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட் ஸ்டேஜ் கீழே இருக்குது, ரெண்டாவது ஸ்டேஜ் மேலே இருக்குது. இந்த மாதிரி இந்த சந்தை மட்டும் அப்புறம் ஃபில் பண்ணிக்கலாம் விட்டாச்சு. மொத்தம் 3 ஸ்டேஜ் இருக்குது இதில். இதில் என்ன பண்ணுறோம்னா திரும்பவும் வந்து மண்ணை போட்டு எல்லாம் பண்ணிவிட்டு ரன்னர் பீஸ் வச்சு ஆணி ஸ்டீல் ஆணி போட்டு அதுக்கு மேலே சீட்டை உட்கார வச்சு கட்டுக்கம்பி போட்டு டைட் பண்ணி மேல் கையிலையும் ரன்னர் போட்டு எப்படி கீழே பண்ணியிருந்தோமோ அதே மாதிரியே மேல் கையை டைட் பண்ணி 9 இன்ச்சு வச்சு கேஜ் பீஸ் போட்டு ஆப்போசிட்டும் சரி பண்ணி நூலை கட்டிட்டு மெஷர்மெண்ட்டுக்காக நூலை கட்டி அந்த நூலுக்காக ஃபுல்லாக லைன் பார்த்து கொடுத்தோம். கம்பி எல்லாமே கீழேருந்தே கட்டிட்டோம். அது எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு லைன் பார்த்து கொடுத்துட்டு லைன் பார்த்து ஃபுல்லாக சப்போர்ட் வச்சாச்சு பாருங்கள். கம்ப்ளீட்டாக சப்போர்ட் வச்சாச்சு. சென்ட்ரிங்காலும் வந்து சப்போர்ட்டுக்கு நின்றுருக்குறாங்க, ஆளுங்க இருக்காங்க. கவர் பிளாக் வச்சு எல்லாம் மெயின்டைன் பண்ணி கொடுத்துருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ் முடிஞ்சுது. இப்போ வந்து இந்த காம்பவுண்டோடைய பிளிந்து பீமையும் கொண்டு வந்து இதோட கனெக்ட் பண்ணி வச்சுப்போம். ஏன்னா அந்த ஸ்டேஜ் வந்தாச்சு. பீமை கொண்டு வந்து கரெக்டாக ரீட்டைனிங் வால் முடிகிற காலத்தில் கொண்டு வந்து பீமை கொண்டு வந்து இன்சர்ட் பண்ணியாச்சு. அதுக்கும் இப்போ வந்து சேர்த்து காங்கிரீட் போட போகிறோம். முடிஞ்சிச்சு. இந்த காங்கிரீட் போடும்போது வந்து நம்ம ஃபைபர் ரெக்ரான் 3S use பண்ணிகிட்ருக்கிறோம். இப்போ அது வந்து ஒரு மூட்டைக்கு ஒரு பேக்கெட் அப்படிங்கிற விதத்தில் டெஸ்ட்டுக்கு ஏற்கனவே எடுத்துருக்குறோம். அது க்யூரிங் ஆகிட்டு இருக்குது க்யூபு. ரெண்டாவது ஸ்டேஜ் காங்கிரீட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜல்லியில் வந்து ஒரு 2 கியூப் வந்து ரெக்ரான் போடாமல் எடுத்து வச்சுக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே இதில் ரெக்ரான் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். அதனால் ரெக்ரான் போடாமல் இதில் வந்து 2 கியூப் வந்து இன்றைக்கி சாம்பிள் எடுக்க போகிறோம். அதை எடுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு இது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. மிக்சிங் ரேஷியோ வந்து M20 1:2:3ன்னு போடுறோம். எதனால் அப்படின்னா மணலில் இருக்கிற ஈரப்பதத்தினால 1:1.5:3ங்கிற ரேஷியோ வந்து 1:2:3 நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். கியூப் டெஸ்ட் எடுத்து இந்த தடவையும் நம்ம பார்க்க போகிறோம், உறுதிப்படுத்திக்கலாம் என்ன வருது அப்படிங்கிறதையும். காங்கிரீட் வந்து 2 டீமாக பிரித்து விட்டு 2 டீமுக்கும் வைப்ரேட்டர் கொடுத்து பக்காவாக பேக் பண்ணிட்டு வரோம். ஒரே ஸ்டேஜாக போடாமல் பாதியும் அப்புறம் திருப்பி பாதியும் அந்த மாதிரி ஃபில் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறோம்.
தேவையான ஜல்லி மணல் எல்லாமே இருக்குது. மூட்டை வந்து கொஞ்சம் தேவைப்பட்டது, ஆர்டர் கொடுத்துருந்தோம், இருந்த மூட்டையை வச்சு போட்டுருந்தோம், மூட்டையும் வந்துருச்சு. இப்போ வந்து இந்த வேலையை நம்ம இதை பற்றி பேசியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பில்டிங்கோடைய பேஸ்மெண்ட். இப்போ வந்து பாருங்கள், இதில் மணல் தூக்கிருக்கு, எம்சன் தூக்கிருக்கு. பிட்டுமன் பெயிண்ட் அடித்தோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், பிட்டுமன் பெயிண்ட் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து 20% தண்ணி, அதாவது வந்து ஒரு 10 லிட்டர் எடுத்தோம்னா 2 லிட்டர் தண்ணி கலந்து அந்த இதை வந்து டைல்யூட் பண்ணி ப்ரைமராக ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறோம். கம்ப்ளீட்டாக ப்ரெஷ் வச்சு, ஏன்னா செங்கல்லே அடிக்கிறதுனால ப்ரைமராக ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே அந்த bitufix வந்து டேரெக்டாகவே ரெண்டாவது கோட்டு மூணாவது கோட்டு போட்டு மூணாவது கோட்டில் இந்த மாதிரி மணல் தூவியாச்சு. இது நல்லா தொடப்பத்தை போட்டு கூட்டி விட்டுட்டு தண்ணி அடித்து விட்டோம்னா கொஞ்சம் ரஃப்பான சர்ஃபேஸாக கிடைக்கும். மணல் தூவினோடனே நிறைய ஓட்டிகிட்டு இருக்கு. ஆனால் தொடச்சோம், இது தொடச்சோம்னா இந்த மாதிரி இருக்கும். நம்மளுக்கு பூசும் போது பூசுறதுக்கு நல்லா இதுவாக இருக்கும். புல் மார்க் வச்சு கொடுத்துருக்கோம், button mark வந்து வச்சு கொடுத்துருக்கோம். button mark வச்சு பூசுறதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். பீஸ் அண்ட் இறக்கியிருக்கு, பீஸ் அண்ட் இறக்கியாச்சு. நாளையிலேருந்து பூச்சி வேலை போக போகுது. இது வந்து இந்த ப்ராசஸ் வந்து எல்லா வாலுக்குமே பண்ணிட்டோம். உங்களுக்கு நான் அந்த பக்கமாக மேலே ஏறி காமிக்கிறேன். எல்லா வாலுக்குமே பண்ணிட்டோம். ஆனால் பூச போகிறது வந்து இன்னர் அவுட்டர் வாலோடைய இன்னர் அவுட்டர் ரெண்டு பக்கம் மட்டும் தான் பூச போகிறோம். இன்னர் சைட்லேயும் பிட்டுமன் பண்ணிட்டோம். பிட்டுமன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன ப்ராசஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்க, ஃபைபர் மெஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு ஃபைபர் மெஸ்ஸு இங்கே காமிக்கிறேன். இங்கே பிசுறு இருக்குது பாருங்கள். ஃபைபர் மெஸ் வந்து இந்த பெல்ட்டோடைய இந்த ஜாயிண்ட்டு, காலமோட ஜாயிண்ட்டு, அது மாதிரி கீழே பீமில் இந்த ஜாயிண்ட். ஒரு போர்ஷன் எடுத்தோம்னா ரெண்டு பக்கமும் காலம், டாப்பு பெல்ட்டு, கீழே பீம், அது மாதிரி வந்து ஒரு ஒரு இதுக்கும் 4 4. இது வந்து கம்ப்ளீட் உள் சைடு வெளி சைடு எல்லாமே. மெஸ்ஸு வந்து எப்போ அடிக்கணும்னா ஃபஸ்ட்டே மெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா 301 லிக்யூடு கலந்து மெஸ் அடிக்கிறோம். அதுக்கப்புறம் தான் பிட்டுமன் பெயிண்டே அடிக்கிறோம். மெஸ்ஸுக்கு மேலே சேர்த்து பிட்டுமன் வர மாதிரி. அதுக்கப்புறம் மணல் தூவிட்டு இதை வந்து பூச போகிறோம். பூசுறதுக்கு முன்னாடி புல் மார்க் வைக்கணும். புல் வந்து மட்டக்கோல் கணக்காக வச்சு புல் வச்சுட்டு இருக்கிறோம். புல் வைக்க இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம், போயிட்டுருக்கு. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். புல் வைக்கிறதுக்கு மேஸ்திரி அந்த மணலை வந்து சுரண்டி சுத்தம் பண்ணுற. அப்படியே சுரண்டிட்டாலே வந்து ரஃப்பாக தான் இருக்கும். இது வந்து மேலே ஒட்டியிருக்கும் அதிகமாக மணல் தூவுனதில் இருக்கும். அது நம்ம சுரண்டி விட்டு தொடப்பம் போட்டு கூட்டி விட்டுட்டு மணல் தண்ணி அடிச்சு விட்டோம்னா அந்த மணல் ஓடிடும். ரஃப்பான சர்ஃபேஸ் நம்மளுக்கு கிடைக்கும். வந்து ஓரம் வந்து தூக்குண்டு விட்டு நம்மளுக்கு வந்து 2 புல் வச்சுட்டோம். அது மாதிரி அந்த மூலையிலையும் 2 புல் வச்சாச்சு ஓரத்தில். அதுக்காக நூலை வந்து டெம்பராக பிடிச்சி ஒரு ஒரு 6 அடிக்கு இன்டர்வலில் வந்து ஒரு ஒரு புல், அது மாதிரி கீழேயும் நூலை பிடிச்சி ஒரு ஒரு 6 அடி இன்டர்வலில் ஒரு ஒரு புல்.
ஓகே, அப்படியே பிடிச்சிக்கோங்க. சரி, இது மட்டும் கொஞ்சம் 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 தூக்கிடலாங்களா?
காம்பவுண்ட் வால்லேருந்து எல்லாத்துக்குமே அடித்தாச்சு. ஏன்னா இதெல்லாம் ஃபில்லிங் பண்ண போகிற ஏரியா. இது காம்பவுண்ட் வாலோடைய உயரம் வந்து இந்த அளவுக்கு ஃபில்லிங்கு. பேஸ்மெண்ட் இதுலேருந்து நம்மளுக்கு வந்து 1.25 அடி உயரம். நம்ம இந்த ப்ராஜெக்டில் வந்து நிறையா இனோவேட்டிவாக நம்ம வந்து பண்ணிகிட்ருக்குறோம். ஓனரும் நம்மளுக்கு அந்த விஷயத்தில் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அதனால் வந்து இங்கே இந்த பில்டிங்க்கு என்னென்ன தேவையோ அந்த மாதிரி விஷயம், தேவைப்படாத விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம இங்கே திணிக்க கிடையாது. இங்கே வந்து என்னென்னா பூமியில் வந்து மழை நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 அடி 5 அடி லெவலில் நீர் மட்டம் வந்து மேலே வரும். அது வந்து மேலே இருக்கிற மண்ணில் வந்து ஈரப்பதம் கடத்தி பில்டிங்கில் ஓதம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் கூட பார்த்திங்கன்னா ஓதத்தினால பிரச்சனைகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த உப்பு இப்பிட்டு இருக்கு பாருங்கள் ஃபுல்லாக, இதெல்லாம் ஓதத்தினால வர பிரச்சனைகள் தான். இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஓதம் வராமல் இருக்கிறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து காங்கிரீட்டில் அட்மிக்சர் யூஸ் பண்ணுறோம். தண்ணியை வந்து கடத்தாமல் இருக்கணும். காங்கிரீட்டே தண்ணியை கடத்தாத ஒரு பொருள் தான், அதுலேயுமே ஈரம் வந்து வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கு நம்ம வந்து அட்மிக்சர் யூஸ் பண்ணுறோம். நார்மலாக டாக்டர் ஃபிக்ஸிட்டில் 101 LW+ போடுறோம். அது இல்லாமல் இப்போ நாங்கள் டெஸ்ட்டு பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ எடுக்கிற சமயத்தில் நாங்கள் வந்து இன்னும் அந்த டெஸ்ட்டு வந்து ரிசல்ட்டு பார்க்கல. ரெக்ரான் 3S போடுறோம். ரிலையன்ஸோட இது பைபர் சேர்க்கும் போது அந்த ஸ்ட்ரென்த்தும் கூடுது, வாட்டர் அப்சர்வேஷனும் குறையுது அப்படிங்கிறதுனால அதுவும் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் பிட்டுமன் பெயிண்ட் யூஸ் பண்ணுறோம், மெஸ்ஸு பைபர் மெஸ் யூஸ் பண்ணுறோம். பைபர் மெஸ்ஸுக்கே பார்த்திங்கன்னா 301 லிக்விட் வந்து கலந்து பேஸ்ட்டு பயன்படுத்துகிறோம். அது மாதிரி விஷயங்கள் நாங்கள் வந்து பின்பற்றிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் காரணம் என்னென்னா இந்த வாட்டர் டேபிள்னால் வர பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு நம்ம பண்ணுறோம். இங்கே வந்து பேஸ்மெண்ட் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ரோடை பேஸ் பண்ணி நாங்கள் எடுத்துருக்கிறோம். முன்னாடி இருக்கிற ரோடு வந்து இந்த தார் ரோடுலேருந்து நம்மளுடைய கார் பார்க்கிங் லெவல்னு இந்த அவுட்ரு வீட்டுக்கு வெளியில் இருக்கிற ஃப்ளோர் வந்து 2 ஃபீட்டாகவும் அதுலேருந்து ஒரு 1.25 அடி வீடும் வர மாதிரியே லெவல் எடுத்து அதுக்காக தான் இந்த வேலைகளை நம்ம முன்னெடுத்துட்டு இருக்கிறோம். சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இங்கே வந்து சிறப்பாக கொண்டு போயிட்டுருக்கிறோம். காம்பவுண்ட் வாலையும் சேர்த்து கையோடு எடுத்துகிட்டு வரோம். இங்கே விஷயம் என்னென்னாக்கா இந்த பில்டிங்கில் பில்டிங் எடுத்துகிட்டு அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு இல்லாமல் மழை நாள் வந்துருங்கிறதுனால அதுக்கு முன்னாடி நம்ம மண் வேலை அனைத்தையும் முடிச்சிருவோம் அப்படிங்கிறதுக்காக பில்டிங் ஆரம்பித்து கையோட side by side compound wall, அந்த ரிட்டைனிங் வாலு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை ஃபில்லிங் முடிச்சுட்டு செப்டி டேங்கு, வாட்டர் டேங்கு இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம கையோடு முடிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு முனைப்போட போயிட்டுருக்குறோம். இங்கேருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் கற்றுக்குறீங்க, அது உங்களுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு பெருமையாக இருக்கும். நீங்கள் நம்ம வீடியோ பார்த்து என்னென்ன விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க, இந்த குவாலிட்டி ஸ்டாண்டர்டை எப்படி வந்து பின்பற்றுறீங்கிறது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன சின்ன விஷயத்தையும் பக்கத்தில் இருந்து பார்த்து சிறப்பாக செஞ்சு அதை எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். கம்பி ரெஸ்டானப்போ கூட ரெஸ்ட்டு மோர் யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிங்க்ரோமைட்டு பெயிண்ட்டு பண்ணி இந்த கம்பியெல்லாம் பாருங்கள் எல்லோ கலரில் இருக்குது, இது யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இங்கே வந்து ரொம்ப சூப்பராக எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறோம். இப்போ இந்த ஸ்டேஜ் வரைக்கும் எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். இந்த ஸ்டேஜ் முடிஞ்சு பேஸ்மெண்ட் முடிஞ்சு ஃபில்லிங் பண்ணி கன்சலேஷன் பண்ணி ஒன்றரை தள்ளி போட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து பேஸ்மெண்ட் முடிஞ்சு அடுத்த சூப்பர் ஸ்ட்ரக்சர் போயிடலாம். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பையும் நம்ம வந்து தொடர்ந்து பகிர்ந்துக்கிட்டு வந்துட்டுருக்குறோம். நீங்களும் இந்த மாதிரி பிட்டுமன் பெயிண்ட் அடிக்கிறீங்க, உங்களுக்கு வந்து அந்த டேம்னஸ் பிரச்சனை இருக்குது, தண்ணி வந்து தேங்கி நிற்கிற ஏரியாவாக இருக்குது அப்படின்னா பிட்டுமன் பெயிண்ட் பண்ணலாம். இப்போ பண்ணும்போது இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து செகண்ட் ஸ்டேஜ் காங்கிரீட் போடும்போது வந்து சிமெண்ட் பால் வந்து ஊற்றணும். கீழே வந்து ஏற்கனவே ஜல்லி குத்திருக்கோம் சியர்க்கிக்காக. சிமெண்ட் பால் ஊற்றி அதுக்கு மேலே தான் காங்கிரீட் பண்ணணும். காங்கிரீட் போட்டு கண்டிப்பாக வைப்ரேட்டர் யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து பேக்கிங் நல்லா ஆகும். அதனால் வந்து வைப்ரேட்டர் யூஸ் பண்ணணும். காங்கிரீட்டே வந்து மிக்சிங் வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ எல்லாமே ப்ராப்பராக பார்த்து கலந்துட்டுருக்குறோம். அட்மிக்சர் சேர்த்துட்ருக்குறோம். சிமெண்ட் பால் பக்கெட்டில் வச்சு ஊற்றிட்டு இருக்காரு பாருங்கள். இப்போ தெரியுது பாருங்கள், அந்த பைப்பர் போட்டது நார் நாராக தெரியுது பாருங்கள். என் கையில் கூட ஒட்டியிருக்கு பாருங்கள். இது காங்கிரீட்டோட கலந்துருக்கும் போது அந்த மாதிரி ஸ்ட்ரென்த் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அந்த ரிசல்ட்டு பார்த்துட்டு நம்ம வந்து அதை ஃபுல் ஃப்ளஷ்ஷாக வந்து நம்ம வந்து நம்ம சைட்டுகளுக்கும் யூஸ் பண்ணலாம், மற்றவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். இப்போ வந்து இந்த ஜல்லியில் வந்து பைபர் போடாமல் ஒரு ரோடு காங்கிரீட் போட்டோம். போடுங்க, 2 கியூப் எடுக்க போகிறோம் சாம்பிள். ஏன்னா இதிலே பைபர் போட்டும் ஏற்கனவே சாம்பிள் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், அந்த பைபரை போட்டதுனால என்ன லோடு நம்மளுக்கு கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுனால தான் எந்த ஒரு பொருள் யூஸ் பண்ணாலும் நம்ம வந்து அதை வந்து செக் பண்ணி பார்க்கணும் என்ன கிடைக்கிது அப்படின்னு சொல்லி. அவங்க இது எது கிடைக்கிதுன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணும்போது சைட் கண்டிஷனுக்கு அதனால் என்ன பயன் நம்மளுக்கு கிடைக்கிது. ஒரு செலவு பண்ணுறோம், ஒரு 46 ரூபா செலவு பண்ணுறோம் அந்த பேக்கெட்டுக்கு அப்படிங்கிறப்ப அதுக்கான யூஸ் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து முன்னெடுக்கணும். குத்துமதிப்பாக இது போட்டால் நல்லது அப்படின்னு சொல்கிறத விட நான் இது போட்டேன், இதுக்கான ரிசல்ட் இது கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதிப்படுத்தினா தான் நாலு பேர்த்துக்கு நம்ம சொல்லும் போதும் தெளிவாக நம்ம வந்து சொல்கிறது விஷயங்கள் நாலு பேத்துக்கு புரியும், அப்போ அது ஒரு யூஸாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். எப்போவுமே க்யூப் சாம்பிள் எடுக்கும்போது காங்கிரீட் நம்ம எடுக்கிற காங்கிரீட் எடுத்து ஒரு ஒரு 3 ஸ்டேஜாக பிரிச்சுக்கணும். க்யூப்பை ஒரு ஒரு தடவைக்கு 35 தடவை குத்தி விடணும். நீங்கள் சாம்பிள் எடுக்கும்போதே வெறும் கலவையாக எடுத்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து க்யூப் டெஸ்ட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜல்லி கம்மியாக இருக்கும். அதுக்காக வெறும் ஜல்லியாகவும் அள்ளக்கூடாது, என்ன காங்கிரீட் இருக்கோ அதை வந்து எடுக்கணும். ஆனால் மேலோட வலிச்சு அள்ளினீங்கன்னா வெறும் சிமெண்ட் பால் தான் வரும். நல்லா கிண்டி விட்டு பெரட்டி அந்த காங்கிரீட் அள்ளி நம்ம சாம்பிள் எடுக்கணும்.
கொஞ்சம் வாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. இது வந்து செட் ஆனதும் நம்பர் போட்டு தேதி போட்டுருங்க.
சரிங்க.
இந்த பூச்சி வேலைக்கான பட்டன் மார்க் வைக்கிறது வந்து பில்டிங்கோடைய அவுட்ரு ஃபுல்லாக முடிச்சுட்டு இப்போ வந்து காம்பவுண்ட் வாலோடைய இன்னர் சைடு ஃபுல்லாக வச்சாச்சு. அடுத்து வந்து காம்பவுண்ட் வாலோடைய அவுட்ரு சைடு வச்சுட்ருக்குறாங்க. இன்றைக்கி வந்து இதை நெருக்கி கொடுத்துட்டோம்னா பூச்சி வேலை வந்து அவங்க விறுவிறுப்பாக செஞ்சுட்ருக்கலாம். இந்த பக்கம் அவுட்டரில் வந்து இந்த சைடு 2 பட்டன் மார்க் வச்சுட்டு இதுக்காக வந்து அந்த மூலையில் இழுத்து அங்கே 2 வச்சு அதில் இது ஃபுல்லாக சென்டரில் வச்சுக்கிட்டே வர வேண்டியதான். பூச்சி வேலை செய்ய போகிறோம்னா குத்து மதிப்பாக பூசக்கூடாது, புல் மார்க் வச்சு தான் பூசணும். பேஸ்மெண்ட்டாக இருந்தாலும் இன்னராக இருந்தாலும் அவுட்டராக இருந்தாலும் பட்டன் மார்க் வச்சு தான் கண்டிப்பாக பூசணும். தூக்குண்டு விட்டு தான் பட்டன் மார்க் வைக்கணும். மேலே கையில் எல்லாமே கனமெல்லாம் கரெக்டாக வரணும்.
நாலு சட்டி போட்டு வெட்டி விட்டுருவேன், அவன் அப்படியே போட்டு போயிடுவான்.
சரியா இருக்குது.
ஆ,
இல்ல இல்ல, அங்கிருந்து போட்டதுன்னா இல்லை, இதை அரைச்சிக்குவோம்.
அதான் இப்போ நான் சட்டி போடுறேன். ம், அடக்கிட்டா அவன் அப்படியே போட்டு போயிடுவான். போட போட போட, எனக்கு அழகா சைடு வச்சு போட போடு. நீ போட போட இங்கே தான் வரும். நான் அப்படியே திருப்பி.